சிஎம் பங்குக்கும் எனக்கும் இருக்கிற உறவு இப்போ இன்றைக்கி நேற்று ஆரம்பிச்சது இல்லை, ஓவிடபிள்யூ காலத்துலேயே ஆரம்பிச்சது. நான் அந்த நேரத்தில் ஓவிடபிள்யூடைய ப்ரொடியூசராக இருந்தேன். சிஎம் பங்க் அப்போந்தான் டபிள்யூக்கு ரெண்டாயிரத்தி அஞ்சில் ரஸ்லிங் கற்றுறதுக்காக வந்தான். அப்போவே எனக்கு தெரியும் ரெண்டாயிரத்தி அஞ்சுலேயே சிஎம் பங்க் ஒரு பெஸ்ட் டேலண்டட் பர்சன். அடுத்த ஒரு சில வருடங்களையே சிஎம் பங்குக்குன்னு சொல்லிட்டு ஒரு சில ரசிகர்கள் வந்தாங்க. பங்க் அண்ட் அந்த பெப்சி லோகோவோட எல்லாருக்கும் பிடிச்சிது. இரண்டாயிரத்தி பன்னிரெண்டில் நானும் சிஎம் பங்கும் ஒன்று சேர்ந்தோம். சிஎம் பங்குக்கு நான் ஒரு மேனேஜராக இல்லை, நான் ஒரு அட்வொகேட்டாக இல்லை, ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்ட் சிஎம் பங்க் பேசுகிறது. நானும் இவ்வளோ நாள் வந்து பால் ஹேமன் கூட இருந்திருக்கிறேன். ஓவிடபிள்யூ காலத்தில் எனக்கு ஒரு நல்ல நண்பனாக இல்லை, அந்த டைமில் ஒரு ஒரு நல்ல மேனேஜராக இருந்தார். இப்போ சமீபத்தில் சிஎம் பங்க் அந்த விஷயத்தை ஞாபகப்படுத்தி போகிற மாதிரி சொல்கிறாங்க. நான் பால் ஹேமனை ஏன் கூட டிசிஷன் எடுத்த சொல்கிறதுக்கு காரணம் ரோமன் ரெயின்ஸை பழி வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக இல்லை. I love பால். பால் ஹேமனை எனக்கு ரொம்ப பிடிக்கும். பால் ஹேமன் என் கூட இருக்கணும் அப்படிங்கிறத நினச்சேன். நான் அந்த ரெஸ்லிங் கம்பெனியை வெறுக்கும்போது கூட நான் பால் ஹேமன் காயின் தான் சொன்னேன். ஏன் நான் டிஷர்ட்லேயே I am the Paul Heyman guy அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் டாக்காகவே எல்லோரும் முன்னாடியும் சொல்லியிருக்கிறேன். நான் எப்போவுமே பால் ஹேமன் இல்லாமல் இருந்ததில்லை. பால் ஹேமனுக்கும் என்னை ரொம்ப பிடிக்கும். நான் டபிள்யூ சாம்பியனாக இருக்கும்போது என்னுடைய சாம்பியன்ஷிப்பை முழுக்க முழுக்க மேலே சுமந்தது பால் ஹேமன். அண்ட் சில நேரத்தில் என் என்ட்ரன்ஸுக்குள்ள டைமை பார்க்கும்போது எனக்கு டைம் காட்டினதும் பால் ஹேமன். இரண்டாயிரத்தி பன்னிரெண்டில் பால் ஹேமன் அண்ட் நானும் ரெண்டு பேரும் சேர்ந்திருந்த தருணத்தை மறக்க முடியாது. எஸ், கண்டிப்பாக மறக்க முடியாது. சிஎம் பாங் எப்போவுமே நான் அட்வொகேட்டாக பார்த்ததில்ல, நானும் அவனை பார்த்ததில்ல, எப்போவுமே பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் சிஎம் பாங் சில காரணத்தினால சில விஷயங்களை என்கிட்ட இருந்து மறைச்சார். அதனால தான் எங்களுக்குள்ள ஒரு பிரிவினையும் ஏற்பட்டுச்சு. இதுக்கெல்லாம் காரணம் ரெண்டாயிரத்தி பதிமூணு. ரெண்டாயிரத்தி பதிமூணில் சிஎம் பாங் இந்த டபிள்யூ விட்டு போனார். ஸோ அதுக்கப்புறமா நானும் என்னுடைய கிளைண்ட்லாம் மாற்றிக்கிட்டேன். ஸோ அந்த நேரத்தில் நான் ப்ராக் லெஸ்னர் ரெசல்மேனியா வெற்றியை கொண்டாடுறதா அண்ட் இவர் தோத்ததை நினச்சி வருத்தப்படுறான்னு தெரில. அதே நேரத்தில் இரண்டாயிரத்தி பதிமூணில் எப்படி ரோமன் சிஎம் பாங் டபிள்யூ விட்டு போனாரோ, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பத்து வருடம் கழித்து மீண்டும் டபிள்யூக்கு வந்தார். நான் ஹால் ஆஃப் ஃபேமில் விருது வாங்கும்போது கூட சிஎம் பாங்கோட ரெஃபரன்ஸை சொன்னேன். அண்ட் சிஎம் பாங் என்னுடைய பெஸ்ட் இன் the world, என்னோடய பெஸ்ட் இன் த ஃபீல்டுன்னு சொன்னேன். இப்போ கூட சிஎம் பாங் ரெசல்மேனியாவில் ஏன் கார்னர் கூட நிற்கணும்னு சொல்லும்போது நான் விருப்பப்படலை, விருப்பம்தான் படுறேன். ஏன்னா சிஎம் பாங் எனக்கு ரொம்பவே பிடிக்கும். எப்போவுமே அவன் எனக்கு பெஸ்ட்டு ஃப்ரெண்டு தான். அவன் கூட ரெசல்மேனியாவில் ரிங் கார்னரில் நான் நின்று அவன் கூட துணையாக இருக்கிறத நான் ஒரு சந்தோஷமாக எடுக்கிறேன்.